إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் தஜ்வீதுடைய பாடம், தஜ்வீத் என்றால் குர்ஆனை நாம் முறையாக ஓதக்கூடிய அதனுடைய சட்டதிட்டங்கள் தொடர்பான ஒரு பாடம். எனவே இன்று நாம் முதலாவதாக பார்க்கவிருப்பது அதாவது அல்லாமுல் கமரியா, அல்லாமு ஷம்சியா என்ற இந்த பாடம். இதனுடைய அதாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாமுல் கமரியா என்று சொன்னால் இதற்கு சந்திர எழுத்துக்கள் என்று சொல்லுவார்கள். இதில் வந்து லாம் என்ன செய்யப்படும் என்றால் உச்சரிக்கப்படும். லாம் என்ன செய்யப்படும்? உச்சரிக்கப்படும். அதே போன்று அல்லாமு ஷம்சியா என்றால் சூரிய எழுத்துக்கள் என்று இது அழைக்கப்படும். இதில் லாம் வந்து சைலண்டாகத்தான் வரும், உச்சரிக்கப்பட மாட்டாது. இப்போ நாம் அதனுடைய எழுத்துக்களையும் அதற்கு கொடுக்கப்பட்டுள்ள உதாரணங்களையும் நாம் பார்ப்போம். முதலாவதாக நாம் பார்ப்போம் அல்லாமுல் கமரியாவுடைய எழுத்துக்கள். அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 14 எழுத்துக்கள் அதில் வரும். சரியா? அந்த எழுத்துக்களை பாருங்க. அல் அலிஃபு, நான் உச்சரிக்கிற தொடர்ந்து நீங்கள் உச்சரிக்கலாம். அல் அலிஃபு, அல் பாஉ, அல் ஜீமு, அல் ஹாஉ, அல் ஹாஉ, அல் ஐனு, அல் கைனு, அல் ஃபாஉ,
الجيم، الحاء، الخاء، العين، الغين، الفاء،
அல் காஃபு,
அல் காஃபு, அல் காஃபு, அல் மீமு, அல் வாவு, அல் ஹாவு, அல் யாவு.
அல் காஃபு, அல் மீமு, அல் வாஉ, அல் ஹாஉ, அல் யாஉ. அதிலே நாங்கள் அலிஃப் லாம் சேரும்போது அந்த லாம் அங்கே உச்சரிக்கப்படுவதை பார்க்குறோம். அல் என்று சொல்கிறோம் தானே, அல், அந்த லாமுக்கு சுக்கூன். அப்போ அல் அலிஃபு. அதே மாதிரி அல் பாஉ, அப்போ அந்த லாம் என்ன செய்யப்படுது, அங்கு உச்சரிக்கப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். புரியுதா? அதற்கு உதாரணங்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அலிஃபுக்கான உதாரணம் அல் அஸ்பாத்து. எப்படி? அல் அஸ்பாத்து. அப்போ அதில் அந்த லாம் என்ன செய்யப்படுகிறது, உச்சரிக்கப்படுகிறது.
உச்சரிக்கப்படும்.
அதே போன்று பாருங்க, பாவுக்குரிய உதாரணம் அல் பலது. எப்படி? அல் பலது. லாம் அங்கு என்ன செய்யப்படுகிறது, உச்சரிக்கப்படுகிறது. அதே போன்று ஜீமுக்குரிய உதாரணம் அல் ஜபலு. எப்படி? அல் ஜபலு. அதே மாதிரி ஹாவுக்குரிய உதாரணம் அல் ஹிக்மது, அல் ஹிக்மது. அதே போன்று ஹாவுக்குரிய உதாரணம் அல் ஹைராத்து. எப்படி? அல் ஹைராத்து, அல் ஹைராத்து. உதாரணமாக இதிலே கொடுக்கப்பட்டுள்ளது போன்று, இதில் கொடுக்கப்பட்டுள்ளது போன்று இதில் நீங்கள் பார்க்கலாம். ஹாவுக்குரிய உதாரணம் என்ன? அல் ஹைராத்து, அல் ஹைராத்து. அதே போன்று அடுத்த எழுத்து வந்து அல் ஐன் இல்லையா? ஐனுக்குரிய உதாரணம் அல் அலீமு. எப்படி? அல் அலீமு. அதே போன்று அடுத்த எழுத்து கைன். கைனுக்குரிய உதாரணம் அல் கஃபாரு. எப்படி? அல் கஃபாரு. அதே போன்று நீங்கள் அடுத்து பாருங்க, அதாவது ஃபாவுக்குரிய உதாரணம், ஃபாவுக்குரிய உதாரணம் அல் ஃபத்ஹு. எப்படி? அல் ஃபத்ஹு, அல் ஃபத்ஹு, அல் ஃபத்ஹு. அதே போன்று நீங்க பாருங்க, அடுத்த எழுத்து காஃப். சரிதானே? காஃபுக்குரிய உதாரணம் அல் கிப்லத்து. எப்படி? அல் கிப்லத்து, அல் கிப்லத்து, அல் கிப்லத்து. அடுத்து காஃபுக்குரிய உதாரணம் பாருங்க. காஃபுக்குரிய உதாரணம் என்ன? அல் கிதாபு, அல் கிதாபு. அதே போன்று மீமுக்கான உதாரணம், மீமுக்கான உதாரணம் என்ன? அல் மஸ்ஜிது. எப்படி? அல் மஸ்ஜுது, அல் மஸ்ஜிது.
அதே போன்று வாவுக்கான உதாரணம் என்ன? அல் வஅது. எப்படி? அல் வஅது. அதே போன்று ஹாவுக்கான உதாரணம் அல் ஹுதா. எப்படி? அல் ஹுதா. அதே போன்று பாருங்க யாவுக்கான உதாரணம், யாவுக்கான உதாரணம் என்ன? அல் யதீமு. எப்படி? அல் யதீமு. எனவே இதுல வந்து நாங்கள் அப்போ இதெல்லாம் கமரியாவுக்குரிய உதாரணங்கள். கமரியா நாங்கள் பார்த்தோம், அந்த லாம் என்ன செய்யப்படும்? உச்சரிக்கப்படும். அதே போன்று ஷம்சியா என்று நாம் பார்க்கும்போது அதிலும் 14 எழுத்துக்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்யும்? அந்த லாம் வந்து சைலண்டாக தான் வரும். எழுத்துல இருக்கும், ஆனால் என்ன செய்ய வராது? உச்சரிப்பில் வராது. முதல்ல நாங்கள் எழுத்துக்களை உச்சரிப்போம் பாருங்க. அத்தாஉ,
التاء
அஸ்ஸாஉ,
الثاء
அத்தாலு, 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 அத்தாலு,
الدال الذال
அர்ராஉ, அஸ்ஸாய், அஸ்ஸீனு,
الراء الزاي الشين
அஷ்ஷீனு, அஸ்ஸாது,
الشين الشاد
அல்லாது, அத்தாஉ, அல்லாஉ,
الضاد الطاء الضاء
அல்லாமு,
اللام
அன்னூனு.
النون
அன் எல்லாம் அண்ணா அன்னூனு. அப்போ அங்கே என்ன லாம் சைலண்ட், சரியா? அன்னூனு. இப்போ நாங்கள் பார்ப்போம். இப்போ தாவுக்குரிய உதாரணம், தாவுக்குரிய உதாரணம் என்ன? அத்தவ்வாபு. எப்படி?
الواو
அத்தவ்வாபு, அத்தவ்வாபு. அதே போன்று சாவுக்கான உதாரணம் என்ன? அஸ்ஸமராத்து.
الثمرات
எப்படி? அஸ்ஸமராத்து.
الثمرات
அதே போன்று தாலுக்கான உதாரணம் அத்தஹ்ரு.
الدهر
அங்கெல்லாம் பாருங்க லாம் சைலண்ட் தான், அத்தஹ்ரு.
الدهر
அதே போன்று தாலுக்கான உதாரணம் அத்தகரு.
الذكر
அதே போன்று ராவுக்கான உதாரணம், இதுக்கான ராவுக்கான உதாரணம் அர் ரசூலு,
الرسول
அர் ரசூலு. அதே போன்று ஜாவுக்கான உதாரணம் அஸ்ஸகூமு.
الزقوم
எப்படி? அஸ்ஸகூமு. அதே போன்று சீனுக்கான உதாரணம் அஸ்ஸுஃபஹாஉ.
الشفهاء
ஓ, அதே மாதிரி ஷீனுக்கான உதாரணம் அஷம்சு.
அதே போன்று சாதுக்கான உதாரணம் அஸ்ஸப்ரு.
الصبر.
வாதுக்கான உதாரணம் அத்துஹா.
الضحى.
தாவுக்கான உதாரணம் அத்தாம்ம. அதே மாதிரி வாவுக்கான உதாரணம் அத்துலுமாது.
الظلمات.
அதே மாதிரி பாருங்க, லாமுக்கான உதாரணம் பார்த்தீங்கன்னா லாமுக்கான உதாரணம் அல்லைலு. எப்படி?
الليل.
அல்லைலு. அதே மாதிரி நூனுக்கான உதாரணம் அன்னாசு. எப்படி? அன்னாசு. அப்ப எனவே இவ்வாறாக நீங்க எடுத்தீங்கன்னா மொத்தம் இதுல நாங்க பார்த்த இந்த பாடத்துல, அதாவது இந்த லாம் என்பது இரண்டு வகை. லாம் என்பது இரண்டு வகை.
இரண்டு.
முதல் வகை என்ன?
சந்திர
அதாவது அது அல் கமரியா என்று சொல்லப்படும். கமரியா என்பதில் வரக்கூடிய இந்த 14 எழுத்துக்களிலும் லாம் என்ன செய்யப்படும்?
உச்சரிக்க.
உச்சரிக்கப்படும். லாம் என்ன செய்யப்படும்? உச்சரிக்கப்படும். சரியா? அதே மாதிரி அஷம்சியா எடுத்தீங்கன்னா அஷம்சியாவிலும் 14 எழுத்துக்கள், இதில் லாம் என்ன செய்யப்படாது? உச்சரிக்கப்பட மாட்டாது. இப்போ நாங்கள் இந்த எழுத்துக்களை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்களா? உதாரணமா லாம் சைலண்டாக வரக்கூடிய இடத்துல நாங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது? லாம உச்சரிக்க கூடாது. அப்படி உச்சரித்தால் அது பிழை. இல்லைங்களா? அப்ப எனவே இப்போ உதாரணமா அர் ரசூல் என்று வந்தா அல் ரசூல் என்று உச்சரிக்கல. எப்படி உச்சரிக்கல? அது அர் ரசூல் என்றது எப்படி உச்சரிக்க கூடாது? அல் அல் ரசூல் என்று உச்சரிக்கல இல்லைங்க சொல்றது. எனவே அங்க வந்து அந்த லாம் என்பது சைலண்ட் தான். இப்படியாக இந்த பாடம் இப்போ நாங்கள் இன்றைக்கு பார்த்த பாடத்தில் எனவே திரும்ப நாங்கள் ஒரு தடவை கமரியா ஷம்சியாவுடைய அந்த எழுத்துக்களை மீட்டிக்கொள்வோம் அதன் உதாரணங்களோடு.
அல்ங்கிறது மரியாதையான வார்த்தை, அர் அப்படிங்கிறது மரியாதையான வார்த்தை. அல் அப்படின்னா ஒரு மரியாதையா சொல்றோம்.
ஓ இல்லை, அதாவது அது அந்த எப்படி அது நாங்கள் மொழி ரீதியான அர்த்தம் இல்லை இங்கே பார்க்குறோம், உச்சரிப்பு புரிஞ்சா என்ன நாங்கள் பார்க்குறோம்?
சரி.
உச்சரித்தல். புரியுதா சொல்றது? இப்போ அலிஃப்லாம் சேர்ந்து வரும்போது என்ன செய்யுமாண்டா பொதுவான ஒன்றை குறிப்பாக்கும். உதாரணம் வைங்களே, இப்போ உதாரணமாக நாங்கள் பார்க்குவோம். இப்போ இது வந்து இது ரீத்தனே. இப்போ நாங்கள் இதுக்கு அரபுல வந்து என்ன சொல்லுவோம்? காலம் அப்படின்னு சொல்லுவோம். காலமுன் அப்படிதானே? காலமண்டா பேனா அப்படிதானே? இதுல வந்து அலிஃப்லாம் சேரும் போது அல் கலமு, என்ன? அல் கலமு. அல் சேரும் போது இந்த பேனா.
என்ன அர்த்தம்? இந்த பேனா. அப்ப பொதுவான ஒன்று என்ன செய்யும்? அது குறிப்பாக்கிவிடும். புரியுதா சொல்றது? அப்ப அதுதான் அதனுடைய அது செய்யக்கூடிய வேலை. புரியுதா? அப்ப எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் அதை புரிந்து கொள்றது. எனவே அரபு மொழியில நாங்கள் அந்த எழுத்துக்கள் அதில் அலிஃப்லாம் சேரும் போது அது உச்சரிக்கப்படுமா இல்லையான்றது நாங்கள் தெரிந்து கொள்ளணும். அப்படித்தானே? இப்போ ஒவ்வொருத்தர பேர் இருக்குது. இப்போ அந்த அவங்களோட பேரோட அலிஃப்லாம் சேரும் போது அது உச்சரிக்கப்படுமா இல்லையா? இப்போ உங்களோட பேர் என்ன? முஹம்மத். இப்போ முஹம்மதுல அலிஃப்லாம் சேர்ந்துச்சுன்னு வைங்களே, அப்போ வந்து எப்படி வரும்? அல் முஹம்மதுன்னு வரும். அப்போ அது அவங்களுக்கு தெரியும். அப்போ என்ன? அப்போ அதில் அலிஃப்லாம் சேரும்போது அது என்ன செய்யப்படும்? உச்சரிக்கப்படும். இப்போ உங்களோட பேர் வந்து ஃபாத்திக். இப்போ ஃபாத்திக்ல அலிஃப்லாம் சேர்ந்தா அல் ஃபாத்திக்னு வரும். அப்போ லாம் அங்கே என்ன செய்யப்படுது? உச்சரிக்கப்படும். சரிங்களா? இப்போ அது மாதிரி தான். சரிங்களா? இப்போ ஒருத்தர் பேர் வந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ பார்க்குறோம் எப்படி அர் ரஹ்மான் என்றால் அலிஃப்லாம் அங்கே வந்து லாம் வந்து என்ன தான் சைலண்ட். அப்துல் ரஹ்மான். ஒருத்தர் பேர் என்ன? அப்துல் ரஹ்மான். அது அப்துல் ரஹ்மான்ல அப்துல்ல அலிஃப்லாம் சேரும் போது அல் அப்துன்னு வரும். சரிங்களா? அல் அப்த். ரஹ்மான்ல சேரும் போது அது என்ன? அந்த அது சைலண்ட். சரிங்களா? அர் ரஹ்மான். சரிங்களா? அது மாதிரி. அப்ப எனவே இவ்வாறாக இப்போ நாம் என்ன செய்வோம்? ஒரு தடவை திரும்ப பார்ப்போம். அல்லாமுல் கமரியாண்டால் என்னென்னு படித்தோம்? சந்திர எழுத்துக்கள். அதில் வரக்கூடிய லாம் என்ன செய்யப்படும்? உச்சரிக்கப்படும். அதில் மொத்தம் 14 எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களை நாங்கள் அதனுடைய உதாரணங்களோடு பார்ப்போம். முதலாவது எழுத்து அல் அலிஃபு, அதற்கு உதாரணம் அல் அஸ்பாத்து. பாவுக்குரிய உதாரணம் அல் பலது. ஜீமுக்குரிய உதாரணம் அல் ஜபலு. இல்லைங்களா? இப்போ ஹாவுக்குரிய உதாரணம் அல் ஹிக்மத்து. இல்லைங்களா? ஹாவுக்குரிய உதாரணம் என்ன? அல் ஹைராத்து. இப்போ ஐனுக்குரிய உதாரணம் அல் அலீமு. கைனுக்குரிய உதாரணம் அல் கஃபாரு. ஃபாவுக்குரிய உதாரணம் அல் ஃபத்ஹு. காஃபுக்குரிய உதாரணம் அல் கிபலத்து. காஃபுக்குரிய உதாரணம் அல் கிதாபு. மீமுக்குரிய உதாரணம் அல் மஸ்ஜிது. வாவுக்குரிய உதாரணம் அல் வஅது. ஹாவுக்குரிய உதாரணம் அல் ஹுதா. யாவுக்குரிய உதாரணம் அல் யதீமு. இப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச சில பிரபலமானதை பார்ப்போம். இப்போ மக்கா இருக்குது. மக்கால் அலிஃப்லாம் சேர்ந்து எப்படி சொல்லுவோம்? அல் மக்கான்னு சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? அல் மக்கான்னு சொல்லுவோம். அதே மாதிரி எடுத்தீங்கன்னு சொல்லி எடுத்து பார்ப்போம். இப்போ உதாரணமாக இப்போ நாங்கள் சொல்கிறோம் சலான்னு சொல்கிறோம். சலா. இப்போ சலான்றதுல அலிஃப்லாம் சேர்ந்தா அஸ்ஸலா. எப்படி சொல்லுவோம்? அஸ்ஸலா. அல் சலா இல்லை, என்ன சலா? அஸ்ஸலா. சரிங்களா? இப்போ அதே மாதிரி பாருங்க. இப்போ வந்து ஜக்காத். இப்போ ஜக்காத்தில் அலிஃப் லாம் சேர்ந்தா அஸ் ஜக்கா. அப்போ லாம் அங்கே என்னதான்? சைலண்ட். நினைச்சா? அது வந்து ஷம்சியாவுடையது. புரியுதா சொல்றது? அஸ் ஜக்கா. புரியுதா? அதே மாதிரி எடுத்து பாருங்க, ஹஜ் இருக்குது. ஹஜ்ஜில் அலிஃப் லாம் சேர்க்கிறோம். எப்படி சொல்லுவோம்?
அல்-ஹஜ்
அல் ஹஜ். என்ன சொல்லுவோம்? அல் ஹஜ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? அது மாதிரி தான் அந்த அந்த வார்த்தையோட சேரும் போது. சரிங்களா? இப்போ நாங்கள் சொல்கிறோம் சஃபா மலை இருக்கிறது. இப்போ சஃபான்றது அலிஃப் லாம் சேர்ந்தா அஸ் சஃபா. மர்வா இருக்கிறது, மர்வால அலிஃப் லாம் சேர்ந்தா அல் மர்வா. எப்படி வரும்? அல் மர்வா. சரிங்களா? இப்போ அது மாதிரி தான். சரிங்களா? அப்போ இவ்வாறு தான் இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய இந்த விடயம். அதே போன்று பாருங்க, இப்போ நாங்கள் ஷம்சியான்றது என்ன? சூரிய எழுத்துக்கள். இந்த லாம் என்ன செய்யப்பட மாட்டாது, உச்சரிக்கப்பட மாட்டாது. அதில் நாங்கள் உதாரணங்கள் பாருங்க. தாவுக்குரிய உதாரணம் அத்தவ்வாபு. என்ன? அத்தவ்வாபு. அதே மாதிரி சாவுக்குரிய உதாரணம் அஸ் சமராத். எப்படி சொல்லணும்? அஸ் சமராத். தாலுக்குரிய உதாரணம் அத்தஹ்ரு. அத்தஹ்ரு. அதே மாதிரி தாலுக்குரிய உதாரணம் அத்தகரு. சரிங்களா? அதே மாதிரி ராவுக்குரிய உதாரணம் அர் ரசூலு. அதே மாதிரி ஜாவுக்குரிய உதாரணம் அஸ்ஸக்கூமு. சீனுக்குரிய உதாரணம் அஸ்-சுஃபஹாஉ. ஷீனுக்குரிய உதாரணம் அஷ்-ஷம்சு. சாதுக்குரிய உதாரணம் அஸ்-சப்ரு. வாதுக்குரிய உதாரணம் அல்துஹா. வல்துஹான் இருக்கு தானே, வல்துஹா. அது மாதிரி தாவுக்குரிய உதாரணம் அத்தாம்ம. இல்லைங்களா? வாவுக்குரிய உதாரணம் அல்துலுமாத். லாமுக்குரிய உதாரணம் அல்லைலு. நூனுக்குரிய உதாரணம் அன்னாசு. எனவே இது நாங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இல்லைங்களா? அலிஃப் லாம் எந்த சொல்லோடு சேர்ந்தால் உச்சரிக்கப்படும், எதோடு சேர்ந்தால் உச்சரிக்கப்படாது என்பது நாங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய போர்டுகளில் கூட பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஏயும் எல்லையும் போட்டுடுறாங்க. இல்லைங்களா? தமாமன்னு வரும்போது ஏ எல் போடல, அது தம்மாம் தான், அது அல் தமாம் அல்ல. ஆனால் இப்போ இங்கிலீஷில் எழுதும்போது அப்படி ஒரு வரும்போது அது மொழியில் என்ன செய்யும், ஒரு மொழியில பாதுகாப்புக்கு தான் பிரச்சனை. அந்த உச்சரிப்பு என்ன செஞ்சிடும், மாறும். சரிங்களா? அப்போ அதை நாங்கள் இங்கே பார்க்கணும். அப்போ அதனால் இங்கிலீஷில் அப்படி போட்டாலும் அரபுடைய உச்சரிப்பு என்ன தான், அத்தம்மாம் தான், அர்ரியாத் தான். சரிங்களா? அது மாதிரி அப்படி நம்ம சொல்கிறது. அப்படி அதுலேயும் அதில் வந்து ஏஎல் போட்டது அப்படி அரபு மொழி ரீதியாக எடுத்தீங்கன்னா பிழை உச்சரித்தல், அந்த உச்சரிப்பு என்னது பிழையாகுது. புரியுதா? அதை நாங்கள் இங்கே விளங்கிக்கொள்ளணும். சரி, அப்போ எனவே நாங்கள் இன்றைய பாடத்தில் இந்த கமரியா ஷம்சியாவை பற்றி நாம் படித்தோம், தெரிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்தில் நாங்கள் இந்த தஜ்வீதுடைய பாடத்தில் என்ன செய்யலாம், மற்றும் ஒரு சட்டத்தை பற்றி நாம் படிக்கலாம். இந்த இன்றைய பாடத்தை நிறைவு செய்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.